பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ். இந்த படத்தில் அவ்வளவு தேவையில்லாத காட்சிகள் இருக்குது. குறிப்பாக சித்தார்த் வருகிற காட்சிகள். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஆயிரம் கோடி அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. அடுத்தடுத்து வெற்றிகளாக தான் வந்தது அவங்களுக்கு. இந்த சந்திரமுகி டூலேருந்து வந்து அவங்களுக்கு சரிவு ஆரம்பிச்சிருச்சு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
இந்தியன் டூ பற்றி அவ்வளோ எதிர்மறை விமர்சனங்கள், யாருமே வந்து ஒரு நேர்மறையாக ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இந்த இது நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அது திட்டமிட்டு செய்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோன்ற அளவுக்கு அந்த விமர்சனங்கள் அதிகமாயிட்டு இப்போ பதினோ பன்னிரெண்டு நிமிடங்கள் குறைச்சி அந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விமர்சனங்களை?
நான் இது திட்டமிட்ட விமர்சனம் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி வந்து இந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசினாங்க. எல்லாருமே மிக உயர்வாக தான் பேசினாங்க. யாராவது வந்து இந்த படத்தை டீக்ரேட் பண்ணி பேசினாங்களா யோசிச்சு பாருங்க. படம் வெளிவருவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த படத்தை பற்றி பேசுகிறாங்க. பேசின அத்தனை பேரும் தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடியை குவிக்க போகிற படங்கள், அதாவது வாய்ப்புள்ள படங்களில் இதுவும் ஒன்று அப்படித்தான் வந்து எல்லாரும் சொன்னாங்க. அப்போ நம்ம அதை வந்து திட்டமிட்டு பேசினதா மனசில் இருந்ததை அவங்க வந்து சொன்னாங்க. எதிர்பார்ப்பு அப்படி இருந்தது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு பக்கம் கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு பெரிய ஜாம்பவான், இந்த பக்கம் தோல்வியே பார்க்காத ஒரு டைரக்டர் சங்கர். எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் அதில் மாஸ்டர் கிளாஸ் என்னவோ அதை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு டைரக்டர். அப்படி இருக்கும்போது வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ். அதன் விளைவு தான் வந்து எல்லோருமே வந்து விமர்சனங்களை வந்து அள்ளி கொட்டுறாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, சார் இதுக்கு டைரெக்டாக நீங்கள் மூணாவது பார்ட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாமே, ஆறரை மணி நேரம் படம் எடுத்துகிட்டு அதை மூணு மணி நேரமாக கட் பண்ண முடியாதுன்றதுக்காக ரெண்டு பாகமாக எங்கள் தள்ள கட்டலாமா? இந்த கேள்விகள் ஒரு ட்ரோல் பண்ணுற மாதிரி தெரிஞ்சால் கூட நூறு சதவீதம் நியாயமுள்ள கேள்விகள் இதெல்லாம். இதை வந்து சங்கராலையும் புறக்கணிக்க முடியாது, அல்லது கமல்ஹாசனை வந்து இது தவறுன்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஆரோக்கியமான விமர்சனம் தான் மேக்சிமம். நான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஜெயிலர் வந்தப்பெல்லாம் உண்மையிலே வந்து வன்மத்தை கக்குனாங்கன்றதுல நூறு பர்சன்ட் உண்மை. வேணும்னே பண்ணாங்க. வேணும்னு மிகப்பெரிய கூட்டம் அந்த படத்தை எப்படியாவது கிழிச்சு தொங்க விடணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் வந்து அது நிறைவேறலை. ஏன்னா படம் அப்படி தரமாக இருந்துச்சு. அந்த படம் ஒவ்வொரு காட்சியும் வந்து இப்போ நினச்சா கூட வந்து அந்த மயிர் கூச்சரிக்கிற மாதிரியான காட்சிகள் அதில் உண்டு. இந்த படத்தில் வந்து அது அந்த மாதிரி யாரும் வந்து வேணும்னு பண்ணல. இந்த படத்தில் படம் பார்த்தாங்க, அவங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலை, உடனே வந்து தங்கள் மனசில் இருக்கிற கருத்தை சொல்லிட்டாங்க.
எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தனால ஏமாற்றமும் அது இதாயிட்டு அதை அதை ஃபில் ஃபுல்ஃபில் பண்ண முடியாம ஆயிட்டு.
அதிகமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் மீடியாவிலே பார்த்தீங்கன்னா கூட, சமூக வலைதளங்களை விடுங்க, மீடியாவில் ப்ரொஃபஷனலாக நான் விமர்சனம் பண்ணுறவன் அல்லது நாங்கள் பத்திரிகையில் எழுதுறவங்க அப்படின்னு சொல்லிக்கிறவங்க கூட தங்க மன தங்கள் மனசுக்குள்ள இருக்கிற வெறுப்பை வந்து காமிச்சாங்க ஜெயிலர் மேலே. ஆனால் அந்த மாதிரி எழுதுனவங்க எல்லாமே வந்து இந்த இந்தியன் படத்தை அவங்க வந்து ஆரோக்கியமாக தான் விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. யாருமே வந்து கேவலமாக திட்டல, ட்ரோல் பண்ணல. இவங்கெல்லாம் ட்ரோல் அதிகமாக போனது சோசியல் மீடியாவில் தான்.
இப்போ இந்த பன்னிரெண்டு நிமிடங்கள் எடுத்திருக்காங்க, எடிட் பண்ணியிருக்காங்க, இது போதும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு குறைந்தபட்சம் நாற்பது நிமிஷம் இதை வந்து கட் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த படத்தில் அவ்வளவு தேவையில்லாத காட்சிகள் இருக்குது. குறிப்பாக சித்தார்த் வருகிற காட்சிகள் மேக்சிமம் வந்து எடுத்திருக்கணும். சித்தார்த் வருகிற காட்சிகளை மேக்சிமம் வெட்டி தள்ளியிருக்கலாம். அதே போல் அந்த குஜராத்தில் குதிரை ஓடுது, அந்த குதிரை ஓடுற பணக்காரரு அந்த காட்சி, ஆமாம், தங்கத்தை பிரம்மாண்டத்துக்கு காட்டினே வச்சிக்கினா கூட அவர் ரோட்டில் ஓடுற அந்த காட்சி எவ்வளோ நீளம் ஞாபகம் இருக்கா?
அந்த தங்கம் தங்கம் வேற,
அதே போல் கிளைமேக்ஸில் கமல்ஹாசனுடைய சேசிங்கு, அது ஆமாம், அது ஜீரணிக்க முடியாதது.
அது இருபது நிமிடம் இருக்குங்கிறாங்க.
அது அது இப்போ பார்த்தா அதாவது குறைந்தபட்ச நம்பகத்தன்மை வேணும்ல, அது குறைந்தபட்ச நம்பகத்தன்மை இல்லாத காட்சி. இப்படி நிறைய காட்சிகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து தயவுதாட்சணியம் பார்க்காம வெட்டி தள்ளி இருக்கலாம். அதே போல் இந்தியன் தாத்தா வரவேற்கிறதுக்குன்னே வந்து ஒரு பாட்டுன்னு போடுறாங்க. இந்த பாட்டையே டோட்டலாக தூக்கி இருக்கலாம். அவரை வரவேற்கிறதுக்கு சில காட்சிகள் போதும். சில சில அந்த இது வைக்கிறாங்க பாருங்கள் பதாகைகள், அந்த மாதிரி வச்சுட்டு விட்டாலே போதும். அதுக்கு இவ்வளோ காட்டணும்னு அவசியம் இல்லை.
ஒரு விமர்சகர் சொல்கிறாரு என்னென்னா, அந்த ஹேஷ்டேக் உருவாக்குறாங்களே இந்தியன் கம்பேக்னு, நானும் இந்தியன் நீனும் இந்தியன், எந்த இந்தியன்? ஒரு படம் இமேஜ் வைக்கணும்ல, அது எப்படி பொதுவாக எப்படி இந்தியன் கம்பேக்னு சொல்ல முடியும்?
இந்தியன்னா பொதுவாக அந்த தாத்தா தான் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. எல்லாருமே இப்படி தான் நினைப்பாங்க அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. இந்த இடையில இருந்த முப்பது வருஷம் இடைவெளியை பாவம் அவர் மறந்துட்டார். என்ன பண்ணுறது?
இல்லை, இவ்வளோ விமர்சனங்களுக்கு இடையில அவங்க பன்னெண்டு நிமிடங்கள் எடிட் பண்ணியும் அந்த படத்தை இது பண்ணுறாங்க.
இல்லை, பன்னெண்டு நிமிஷம் போதாதுங்கிறது தான் உண்மை. அவங்களுக்கு வெட்டுறதுக்கு மனசு வரல. அப்படி இருக்கும்போது பார்க்குற இவங்களுக்கு மட்டும் எப்படி மனசு வரும் போய் படத்தை போய் பார்க்கலான்ட்டு? இவ்வளோ செலவு பண்ணி போகணும்ல. ஒரு பாப்கார்னுக்கு வந்து அறநூறுரூபா செலவு பண்ணோம். ஒரு ஒரு கோக்கு அல்லது பெப்சியோட விலை வந்து இரநூத்தி எழுபது ரூபாய். இந்த காம்போவோட உட்காந்து படம் பார்க்கணுன்னா எவ்வளோ செலவாகும்? அப்படி பார்க்குறவங்க வந்து குறைஞ்சபட்சம் மனசுக்குள்ள ஒரு திருப்தி வேணும்ல, வேணும்ல.
குடும்பத்தோடு பார்க்கணுன்னா ஐயாயிரம் ரூபா வேணும் உங்களுக்கு. ம்,
அதனால் வந்து அவங்களுக்கு இது மிக கோபத்தை தான் உண்டாக்கும், கடுமையான கோபத்தை உண்டாக்கும். என்னடா நம்மளை இப்படி ஏமாத்துறாங்க, நம்மள மாக்கான்னு நினச்சிட்டானா அப்படின்னு யோசிக்க மாட்டா. அதுதான் அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான எதிர்வினைகள் எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஆயிரம் கோடி அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆறு நாள் ஆயிருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகி. இந்த ஆறு நாளில் நூற்றி இருபது கோடியை தாண்டறதுக்கே வந்து அந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டு.
யதார்த்த நிலை அதுதான்.
வட இந்தியாவில் வந்து அங்கே சர்ஃபரான் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அக்ஷய்குமார் படம். அதாவது இங்கே சூரரை போட்டு தான் அங்கே சர்ஃபரான் ரிலீஸ் ஆச்சு.
அது சரியாக போகலை போல இருக்கு.
அதான் அது நேரடி ஹிந்தி படம். இது இந்தியன் த்ரீ வந்து டப்பிங் படம். அந்த படத்தை விட இந்தியன் த்ரீக்கு வசூல் அதிகம் முதல் நாளில். ஆக்சுவலாக நம்ம மோசம்னு சொல்கிற இந்த படத்துக்கு வசூல் அதிகம், அந்த படத்துக்கு வசூல் வந்து அவ்வளோ குறைவாக வந்தது. நாலு கோடி கூட கிடையாது அந்த படத்துக்கு. இப்போ அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. இன்றைக்கி இப்போல்லாம் வந்து இப்போ இந்த தேதிக்கு வட இந்திய நகரங்கள் பல இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, மல்டிப்ளெக்ஸ், அதிலெல்லாம் வந்து காட்சிகளை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
Indian two.
Indian two
அப்புறம் வந்து சைமா விருதுகள் அறிவிச்சிருக்காங்க, அந்த பரிந்துரை பட்டியல். அதில் வந்து ஜெயிலருக்கு கூடுதலான பிரிவுகளின் கீழே இடம் கிடைச்சிருக்கு. அது எப்படி இருக்குது?
ஜெயிலர் வந்து பதினோரு பிரிவின் கீழ் வந்து அதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. சிறந்த படம், சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர், சிறந்த இசை, சிறந்த பாடல், இப்படி வந்து மொத்தம் பதினேழு பிரிவில் சைமாவில் விருது கொடுக்குறாங்க. அதில் பதினோரு பிரிவில் வந்து இந்த படத்துக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. பெரும்பாலும் வந்து அந்த அந்த பரிந்துரைக்கான இது வந்து நியாயமாக இருக்கிற மாதிரி தான் அந்த பதினோரு பிரிவுமே இருக்குது. அதில் பெரும்பாலான பிரிவில் அது ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இந்த நேரத்தில் ஜெயிலர் டூ கூட அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டு இருக்கு, அது தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு கூடுதல்
எந்த படத்துக்கு பிறகு அது வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஜெயிலர் டூவா கூலிக்கு அப்புறமா வந்து ஜெயிலர் டூ தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கூலிக்கு பிறகு ஜெயிலர் டூ, இந்த ரெண்டு படமும் வந்து அந்த அடுத்தடுத்து வந்து ரிலீஸ் ஆகும். மிகப்பெரிய ஒரு விருந்தாக அமையும்.
தெலுங்கு ப்ரொடியூசர் ஒன்று சொன்னோம்ல, தெலுங்குல ஒன்று பண்ண போகிறாரு அப்படின்னு.
ஆமாம், தெலுங்கில் ஒன்று பண்ண போகிறாரு,
அது வந்து இது ஜெயிலர் டூக்கு பிறகு இருக்கலாம்.
இருக்கலாம் ஜெயிலர் டூ. ஏன்னா அவங்க இப்போ தான் அந்த ஸ்கிரிப்ட் அந்த வேலைகள் நாங்கள் போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து நெல்சன் ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அவரோட ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாம் முடித்து அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் பக்காவாக பண்ணிவிட்டு அவர் வந்து வெயிட் பண்ணுறார். இப்போது ரஜினி வந்து கூலியோட முதல் ஷெட்யூலை முடிச்சிட்டார். ஹைதராபாத்தில் ஃபிலிம் சிட்டியில் முடிச்சுட்டு, அதான் முதல் ஷெட்யூலை வந்து முடிஞ்சிச்சு.
அதான் கேள்வியாக கேட்கலாம்னு நினச்சேன், பதிலே சொல்லிட்டீங்க.
பதிமூணு நாள் நடந்தது. அதை முடிச்சுட்டு அவர் இங்கே சென்னைக்கு வந்துட்டார். சென்னையில் தான் வந்து அடுத்த ஷெட்யூல் தொடங்க போகுது கூலி.
கூலி. அப்புறம் வந்து விடுதலை டூ வந்து இது போட்டிருக்காங்க, அந்த போஸ்டர்ஸ் அந்த டி இமேஜஸ்லாம் போட்டிருக்காங்க. இவர் விஜய் சேதுபதி வந்து நிற்கிறது மாதிரி ஒரு பசுமையான ஒரு நெல் வயல் பரப்பில்.
ஆமாம்,
அதோட இது சிங்கிள் கூட வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது அதாவது விடுதலை ஒன்றை விட மிக மிக ஆவலோடு எதிர்பார்க்கறது விடுதலை ரெண்டு தான். ஏன்னா விடுதலை ஒன்றில் வந்து அவர் அந்த மாதிரி தான் அந்த படத்தை கொண்டு போயிருப்பார். விடுதலை ஒன்றில் ஆரம்பத்தில் எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. படம் ஃப்ளாட்டாக தொடங்கும், அது அப்படியே போய்கிட்டே இருக்கும். கடைசியில் விஜய் சேதுபதி வரும்போது வந்து அப்படியே வந்து ஒரு சிலிர்த்து எழுந்து நிற்கிற மாதிரி இருக்கும் அந்த படத்தோட கிளைமேக்ஸு. அதில் தான் இப்போ படம் தொடங்க போகுது. விஜய் சேதுபதி தான் இதில் டாமினேஷன். அதனால் அந்த காட்சிகள் பார்க்குறதுக்கு தான் வந்து உண் ஏன்னா ஒரு உண்மையான மக்கள் போராளியே அதில் முன்னிறுத்த போகிறாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் மிகுந்த ஆவலாக இருக்காங்க எல்லாருமே. அது திரைத்துறையை சேர்ந்தவங்களும் சரி, திரைத்துறைக்கு அப்பால் சினிமா விரும்பிகள் இருப்பாங்களா அவங்களுக்கும் சரி, அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய படமாக இருக்குது. இந்த வருஷமே வெளியாகும்னு நினைக்கிறேன்.
இப்போ தங்கலான் கூட ட்ரெய்லர்லாம் வெளியிட்டு அதுவும் பெரிய பரபரப்பாக பேசப்படுது.
ஆமாம் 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 மிகப்பெரிய மாரி செல்வராஜ் படம்.
அப்புறம் வாழைன்னு மா மாரி செல்வராஜ் அதுவும் போஸ்டர்லாம் வெளியிட்டிருக்காங்க. எல்லாம் பரபரப்பான படங்களை எதிர்பார்க்குற காலமாக மாறிட்டு
அதான் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு முதல் பாதி கொஞ்சம் அப்படியே வெறுமையாக போயிடுச்சு. ரொம்ப சில படங்கள் தான் வந்து ஓரளவுக்கு தேறிச்சு. இந்த பிற்பாதி அந்த அடுத்த ஆறு மாதத்தில், ஆமாம், இந்த ஜூலையிலேருந்து வந்து பெரிய பெரிய படங்கள் வர ஆரம்பிக்கும்.
ஜூனுக்கு பிறகு ம்
அந்த படங்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம்.
இந்தியன் டூவோட தோல்வின்னு சொல்லலாம். ஏன்னா அது பெரிய விமர்சனம்,
ஆமாம், இப்போ ஆறு ஒரு வாரம் ஆயிடுச்சு, படத்தோட ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. இனி பூசி மெழுகிறதுல ஒன்றும் இல்லை.
அது ஒரு விஷயம். இப்போ எதிர்பார்க்கிற படமாக வேட்டையன் வருது. இப்போ லைக்காவுக்கு இந்த இந்தியன் டூவால் எதுவும் சிக்கல்கள் இருக்குமா எப்படி?
இருக்கும் நிச்சயமாக. மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் ஒரு பக்கம். இப்போ கடந்த ஆண்டு பார்த்தா பொன்னியின் செல்வன் ரெண்டு வந்தது, அவங்களுக்கு அது ஒரு வெற்றி படம் தான். அதுக்கு முந்தைய ஆண்டில் வந்து பொன்னியின் செல்வன் ஒன்று மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதே போல் டான் படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. அடுத்தடுத்து வெற்றிகளாக தான் வந்தது அவங்களுக்கு. இந்த சந்திரமுகி டூலேருந்து வந்து அவங்களுக்கு சரிவு ஆரம்பிச்சிருச்சு. சந்திரமுகி டூ சரியாக போகல. அதுக்கப்புறம் லால் சலாம் வந்து ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அது ஒரு பெரிய வெற்றி அமையல. அதுக்கு அடுத்த படங்களும் வந்து இப்போ இந்தியன் டூ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படம் ஓரளவுக்கு வந்து அவங்களுடைய அந்த இக்கட்டான நிலையிலிருந்து அவங்களை கொண்டு வந்துடும் வெளியே அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுவும் வந்து இந்த படத்தில் நடக்கலை. இப்போ அவங்க பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறது வேட்டையன் தான். வேட்டையன் ஓடுச்சுன்னா இந் இத்தனை சரிவுகள்லேருந்தும் வந்து அவங்க மேலே வந்துடுவாங்க. அதுவும் அது ஒரு அமிதாப் பச்சன்லாம் இருக்கிறதுனால வந்து ஒரு அகில இந்திய அளவில் பெரிய லெவலில் படத்தை ரிலீஸ் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த இந்தியன் வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் ரிலீஸ் பண்ணாங்க. ஐயாயிரம் தேட்டருக்கு மேலே பெரிய ப்ரொமோஷனு, ஐயாயிரம் தேட்டருக்கு மேலே.
பெரிய ப்ரொமோஷன் அது. ம்
இப்போ அது ஏன்னா இவ்வளோ தேட்டரை பிடிச்சி அதில் படத்தை ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? அதை அவங்க நம்பிக்கையோடு பண்ணாங்க, அது கை கொடுக்காம போயிடுச்சு. ஸோ இப்போ அவங்க பெரிய நம்பிக்கை வந்து விடாமுயற்சி கூட கிடையாது, மிகப்பெரிய நம்பிக்கை வேட்டையன் தான்.
வேட்டையன்
இதில் வந்து அவங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அடிக்கணும்னு தான் வந்து நம்மளும் அவங்கள வாழ்த்துறோம்.
உங்களை வேட்டி தொடங்கும் போதே கேட்க நினைத்த ஒரு கேள்வி என்னென்னா, ரஜினிகாந்த் ஆடினே ஆட்டம் அம்பானி வீட்டு திருமணத்தில் அது வந்து பயங்கர வைரலாக எல்லாரும் பகிரப்பட்டது. அந்த எப்படி அந்த டான்ஸ் அவர் எப்படி ரொம்ப எல்லாம் அது மாதிரி பொது இடங்கள்ல ஆட மாட்டார்.
ஆமாம்மா ஆமாம்மா என்னென்னா அவருக்கு இந்த இப்போ இந்த அரசியல் அது இதுன்னு ஏதாவது சிக்கல் இருந்துச்சுன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு உற்சாக இயல்பாக வராது. இப்போ அந்த மாதிரியான எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. மனிதர் வந்து அவர் அவருக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு பிடிச்ச நடிப்பு துறையில் வந்து இன்றைக்கும் வந்து உச்சத்தில் இருக்கார். அவர் ப அவருக்காக வந்து படங்கள் பண்ண கியூவில் தயாரிப்பாளர் நிற்கிறாங்க. அத்தனை மொழிகளிலும் தயாரிப்பாளர் காத்திருக்காங்க. எட்நூறு கோடி பட்ஜெட்டில் படம் தயார் பண்ண தயாராக இருக்காங்க. அந்த அந்தஸ்தில் இருக்கார் அவர். அவருக்கு ரொம்ப வந்து நீங்கள் இந்த அம்பானி வீட்டு திருமணத்துக்கு அவங்க கூப்பிட்ட ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹை ப்ரொஃபைல் ஆட்களாக தான் கூப்பிட்டுருப்பாங்க.
அதில் ரஜினிகாந்த் எப்பயும் அவங்களுடைய நட்பு வட்டத்தில் இருக்கிறவர், அதனால் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த கல்யாணத்தில் வந்து அவர் உற்சாகமாக கலந்துக்கிட்டார். அந்த டான்ஸு, ஒரு ஹிந்தி பாட்டுக்கு டான்ஸு போட்டார். இது வந்து இங்கே இருக்கிற ஆமாம் ஆமாம் இது அது வந்து அவருடைய ஏஜ் அதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க.
ஏதோ அந்த பேட்டை படத்தில் ஆடினது மாதிரியே இருந்தது, இப்படி இப்படி இப்படி.
அந்த வயசில் வந்து நம்மெல்லாம் வந்து நடப்போமானே தெரியாது. பட் அவர் வந்து உற்சாகமாக டான்ஸ் போடுறாரு. பட் இங்கே அது கூட வந்து இப்போ சிலருக்கு வந்து பொறுக்கலை. என்ன முடியுமோ அவ்வளோ வன்மத்தை வந்து கக்கியிருக்காங்க. அவ்வளோ ஒரு ஒரு என்ன அவச்சொற்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அவச்சொற்கள்னு சொல்கிறோம்ல, அதை வந்து இந்த ரஜினியோட டான்ஸுக்கு எதிராக அதை வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன ஒரு மனநிலைன்னே தெரில. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், எந்த ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்தாலும் அதை வந்து ஒரு ஒரு குறை சொல்கிறதே வந்து ஒரு மனநிலை ஒரு சிலருக்கெல்லாம்.
அதை நம்ம ரொம்ப கண்டுக்கிட்டோம்னா நம்ம செயல்பட முடியாது.
ஆமாம், அது அவர் எப்பயுமே வந்து அதாவது சொன்ன சமீபத்தில் ஒருத்தர் ரஜினியை பற்றி ஒரு கட்டுரை நாலு பக்கத்துக்கு கட்டுரை எழுதியிருந்தாங்க ஒரு ஒரு புத்தகத்தில், வார பத்திரிகையில். அவர் அதை கண்டுக்கவே இல்லை, அதுக்கு ரியாக்ஷனே பண்ணல. இந்த மாதிரி ஒன்று வந்துதான் கூட அவர் வந்து கண்டுக்கல. ஒரு ஒரு பிரபலமான ஒருத்தர் தான் அதை எழுதினாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கான எதிர்வினை எதுவுமே, ஏன்னா இவன் அவர் தான் சொல்கிறார், அது செவிட்டு தவளை எப்படி எதையும் காதில் வாங்காத அது பாட்டுக்கு முன்னேறி போயிட்டே இருக்குன்னு அவர் சொன்ன கதை தான். அதை அதே மாதிரி அவர் ஃபாலோ பண்ணுறார்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.